பிரியா, சுரக்காய் பொறிக்க போலவா?
ஐயா
ம், போ.
ஆ, எப்படி இருந்தாலும் போய்க்கலாம். ம், இதுலயே போயிடலாம் பையா.
இதுல போயிடலாமா?
ஆ ஆ, நெரிஞ்சு முள் இருக்க மாட்டேங்குது.
ஆ, அது முள் கொஞ்சம் தூரம் போனாலும் பார்த்தா இதில் போயிடலாம்.
ஆ
தாண்டியா?
ஆ, சரி. ம்.
இதை கத்திரிச்சி நின்றுட்டு இருக்கிறாங்க.
ஆ,
சுரக்காய் காட்டுக்கு வந்தாச்சு. நல்லா கணக்கான காயாக பொறிச்சு எடுத்துக்கலாம். பாரு பாப்பா,
இதா காய் இருக்குதுன்னு பாரு சாமி. ரொம்ப பிஞ்சு காய் தான் இருக்க மாட்டேங்குதாயா?
நல்லா பிஞ்சாக தான் இருக்குதா?
ஆ, இங்க ஒரு காய் கணக்கான காயா இருக்குதாயா?
இங்கே புடி சாமி, மெரிச்சு விடாதீங்க.
அப்படி இல்லை சார். சரி, காட்டு செடி கொடி போட்டு மிதிக்கக்கூடாது தாயா.
ஆ, இது கணக்கான காய் தான்.
இரு பறிக்க வேண்டாம்,
தா பாரு, இங்கே இருக்குது பாரு காய். கணக்கா முத்தவும் இல்லை பிஞ்சியும் இல்லை, கணக்கான காய். சரி, சுரக்காயும் பொறிச்சு எடுத்துக்கலாம்.
சொல்லக்கூடாது.
ஒரு காய் போதும்.
அம்மா
ம், பிஞ்சு பாருதா. மழைக்கண்ணு இல்லாத பிஞ்சு சரியா இறங்கலை. மழை பெஞ்சுன்னா கணுவால ஒரு பிஞ்சை விடும். சுரக்காய் மழையார மழை பெஞ்சா காய் பொறிச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு போக முடியாத அளவுக்கு காய்க்கு. கணுவால ஒரு பிஞ்சை காய்க்கு, மழைக்கண்ணே இல்லை. கண்ணே போலாம் வாங்க.
ஐயா ஆ சரி வாயா.
என்ன செருப்பு தட்டு வரேன்.
ஆ ம் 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 வண்டி வருதா? வண்டி ஓரமாக போயிடுச்சு.
ஆமா, அவ தோய்க்க போயிடான்.
ஆ எப்படி?
அவ தோய்க்க போயிடான்.
ம்.
ஓ,
சுரக்காய் பறிச்சுருக்கிறமே, நம்ம என்ன பண்றோம்?
சுரக்காயா?
ஆ
சுரக்காய் கடலை கொட்டை கொட்டி
ஆ
பிரியா தண்ணி வேணும். நல்லா அலாசி எடுத்துக்கலாம். சுரக்காயில் சுனை இருக்கு, இப்படி அலாசி எடுத்துக்கணும். சுரக்காய் சுத்தம் பண்ணியாச்சு, அரிஞ்சு எடுத்துக்கலாம். பாப்பா அருவமனை எடுத்தா அருவமனை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். நல்லா சிறுசாக பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். சுரக்காயை கட்டாயமாக நம்ம சமையலில் சேர்த்திக்கணும். சுரக்காயில் நீர் சத்து நம்ம நம்ம அதிகம், இதை அடிக்கடி சேர்த்திக்கணும். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. இந்த நீர் சத்து பத்தாத போனதுனால ஏகப்பட்ட பிரச்சனை வருது. சுரக்காயை சேர்த்துக்கிட்டா நீர் சத்து அதிகம் கிடைக்கும். நீர் சத்து கம்மியாக இருந்தால் கிறுகிறுப்பு, மயமயப்பு இதெல்லாம் வர செய்யும். எல்லாம் சோக சோகையாக இருக்குது, மயமயப்பு கிறுகிறுப்பு இதெல்லாம் வரும். இதை சேர்த்துக்கிட்டா வராது. நல்லா தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிக்காதையே இப்படி காய்கறி சேர்த்துக்குங்க. அது பத்தாதிக்கண்ணே.
ஆ சரியாயா.
சட்டி எடுத்து வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்று.
ஆ சரியாயா. தண்ணி பறையா.
ஒரு கிளாஸ் ஊற்று. ஆ போதும்.
தண்ணி நல்லா காயிட்டு. பிரியா, கடலக்காய் எடுத்து சாமி தொளிக்கலாம். உலை காஞ்சிக்கிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சுக்கிடுச்சு, போடலாம். அரிஞ்சு வச்சு சுரக்காயே போட்டுக்கலாம். மஞ்சள் கொண்ட கண்ணு போட்டு போகும்போது ஒரு 2 நிமிஷம் வேவிச்சு வச்சுக்கலாம். வேவிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மஞ்சத்தூள்.
கொண்டா ஒரு காப்பூன்னு மஞ்சத்தூள், போதுமான உப்பு. மூடி வச்சுக்கலாம். கரண்டை எடுத்துச்சா.
இந்த கரண்டி.
வெந்து விடுச்சு இறக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்தால் போதும், வெந்து போச்சு, இறக்கலாம். சட்டி அடுப்பாக வைக்கிறேன். கடலக்கொட்டை எடுத்துக்கலாம். அரை கப்பு கடலக்கொட்டை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கடலக்கொட்டை வெடிச்சு போச்சு, மேலே எடுத்து கொட்டிக்கலாம். இப்படி வரமிளகாய் 4 போட்டு வறுத்துக்கலாம். 2 கொத்து கருப்பிளந்தழை, ஒரு 10 மிளகு, ஒரு 10 மிளகு, ஒரு பூணு சீரகம். நல்லா கருவாக வறுத்துக்கணும். நல்லா மணக்குது பாரு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். நல்லா ஆறுத்து பொடி பண்ணிக்கலாம். கடலக்கொட்டை வறுத்தாச்சு, சட்டி அடுப்பால் வச்சுக்கலாம். கண்ணே, இந்த மிளகா கொட்டி தூள் பண்ணிட்டா, மலாரம் பண்ணிட்டா. நல்லெண்ணெய் 2 ஸ்பூனு, நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை பூடு கடுகு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 3/4 கப்பு. நல்லா வெங்காயம் வணங்கிட்டு ஒரு கொத்து கருப்பிலாந்தழை. நல்ல வெங்காயம் செவக்க வந்து செவக்க வறுபட்டு போச்சு. இதுக்கு மேலே தக்காளி பழம் 2 போட்டுக்கலாம். நல்லா தக்காளி பழம் நல்லா செவக்க வணங்க வேணும். தக்காளி நல்லா வணங்கினா தான் பச்சை வாசம் அடிக்காது. இடித்து வச்ச மசாலா பொடி போட்டுக்கலாம். இதுக்கு மேலே காய் கொட்டிக்கலாம். தண்ணியே வடிக்கக்கூடாது. அதுக்கு தக்கன தண்ணி வச்சு அப்படியே தாளிச்சு விட்டுக்கணும். இந்தா இந்த கடலக்கொட்டை நீட்டிக்கிட்டியா?
ஆ சரியாயா.
பொடி பண்ணிட்டியா?
ஆ சரியாயா. இந்தாயா கடலக்கொட்டை பொடி பண்ணி
கொண்டா சாமி, கொண்டா கொண்டா கொண்டா. நல்லா வேவிட்டு கண்ணே.
சரி சரி.
இந்த மிளகா சடங்கு நல்லா வேவிட்டு தண்ணி நல்லா சுண்டுட்டு, தண்ணி சுண்டுனாத்தான் இந்த மிளகா வாசம் அடங்கும். கடலக்கொட்டை கொட்டுனது இறைக்கணும். அதுக்கு முன்னதான் வேகிறது. தண்ணி இருத்து விட்டா சத்தெல்லாம் போயிடும். தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கு தக்கன தண்ணி வச்சு வேவிச்சு வறுக்கணும். நல்லா தண்ணி சுண்ட வரத்தில் எரிக்கணும். நல்லா தண்ணி சுண்டிக்கிடுச்சு. இந்த மாதிரி கடலக்கொட்டை பொடியை கொட்டிக்கலாம். இடித்து வச்சா கடலக்கொட்டை பொடி கொட்டி தொலைக்கலாம்.
நல்லா மணக்குது. இந்த மாதிரி இறக்கலாம். இது நம்ம நேரம் கொட்டி கொஞ்ச நேரம் தொலைவுனா இறக்கலாம். இறக்கலாம். என்ன மனம் மணக்குதுன்னு பாரு.
மண்ணு வாங்க.
உட்காருவா காயட்டா.
மண்ணு பாருங்க.
தட்டிட்டு வா.
கடலக்கொட்டை சுரக்காயும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பிடு.
ஐயா சொரக்காயும் கடலக்கொட்டைக்கும் அருமையாக இருக்குது ஐயா.
இப்படியா?
சூப்பராக இருக்குது.
உனக்குன்னு உனக்கு சூப்பராக இருக்குதா?
சூப்பர்.
பிடிக்காதே கூட, இந்த சுரக்காயே பிடிக்காதே கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். அப்படியே சோறு பெனைய பெனைய அப்படி சும்மா கம கமன்னு மணக்குதப்பா. சுரக்காய்க்கும் கடலக்கொட்டைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. முன்ன சொன்ன மாதிரியே சுரக்காயில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.